ஓம் சரவண பவாய நமக. பக்தகோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்திருக்கும் muruganadiargal YouTube சேனலில் இன்று பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சாமிகள் அருளிய பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் என்ற தலைப்புடைய பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குகிறேன். திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிமையான குரலில் பரிபூர்ண பஞ்சாமிர்தத்தை உங்களுக்கு கொடுப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சண்முகாய நமக. தமிழ் கடவுளான முருகருக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் மிகவும் சிறப்பாக எல்லா திருத்தலங்களிலும் நடைபெறும். அதேபோல் ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளி உள்ள பரிபூர்ண பஞ்சாமிர்தம் வண்ணம் என்ற பாடல் அவருக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வது போல் உள்ளது. அதனை திருமதி ரேவதி சங்கரின் இனிமையான குரலில் உங்களுக்கு இப்பொழுது பாகம் ஒன்றின் பால் என்ற தலைப்பில் உள்ள முதல் பஞ்சாமிர்தத்தை உங்களுக்கு அளிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சண்முகாய நமக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் பாகம் ஒன்று பால். சுப்பிரமணிய பெருமான் சூரபத்மனுடன் போரிடும் மகிமை, முருகனின் போர் வெற்றி குறித்து ஜெயகோஷம், பிணிபோக்க விண்ணப்பம். ஆ இலங்கு நன்கலை விரிஞ்சனோடு அனந்தனும் சதமகன் சதா வியன்கொள் தம்பியர்களும் பொனாடு உறைந்த புங்கவர்களும் கெடாது என்றும் கொன்றை அணிந்தோனார் தன் தன் பின் திரளும் சேயாம் என்றன் சொந்தமினும் தீதேது என்று அங்கங்கு அணி கண்டு ஓயாது ஏந்து வன்படை வேல் வலி சேர்ந்த திண்புயமே ஏய்ந்த கண்டகர் கால் தொடை மூஞ்சி கந்தரமுடு எலும்புறும் தலைகளும் துணிந்திட அடர்ந்த சண்டைகள் தொடர்ந்து பேயனும் குணுங்குகள் நிணங்கள் உண்டு அரண் மகன் புறம் ஜெயம் எனும் சொல்லே களமிசை எழுமாறே.
ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள் அருளிய பரிபூர்ண பஞ்சாமிர்தம் வண்ணம் முதல் பாகமான பால் நான்கு பாடல்களை கொண்டது. அதன் முதல் பாடலின் விளக்க உரை உங்களுக்கு இப்பொழுது அர்ப்பணிக்கிறேன். முதல் பாடலான பால், அதன் விளக்க உரை. இலங்கு நன்காலை விரிஞ்சிலோடு அழகான விளங்கும் நான்மறை ஓதும் பிரம்மனும் அனந்தனும் சதமகன் நாராயணனும் தேவர்கள் கோண எந்திரனும் சதா வியன்கொள் தம்பியரும் நிலை பெற்ற பெருமை கொண்ட தம்பியரும் பொன்னோடு நிறைந்த பூங்காவர்களும் கெடாது பொன்னுலகம் என்று கூறப்படும் தேவலோகத்தில் வாழும் தேவர்களும் அழியாதவாறு என்றும் கொன்ற அணிந்தோர்தன் எப்பொழுதும் கொன்றமலை அணிந்த பரமசிவரது தன் பின் திரளும் சேயாம் திரண்ட சேனைக்கு அதிபதியாம் கந்தன் ஆகிய என்றன் சொந்தம் என்னும் தீயது உனக்கு உறவினர்கள் என்ற பிறகு இனி மேலும் தீங்கு உண்டோ என்று அங்கு அங்கு அணி கண்டு ஓயாது சூரனோடு போரிடும்படி எல்லா திக்குகளும் அணிவகுத்து உள்ள படைகளை பார்த்து நீங்காது ஏந்து வன்படை வேல் வழி சேர்ந்த தியன்புயமே பலம் மிக்க வேலை ஏந்திய திண்மையான தோள்களில் ஏய்ந்த கண்டற்கால் தொடை மூஞ்சி கந்தரமேடு அமைந்து வந்த அரக்கர்களின் கால் தொடை முகம் மற்றும் கழுத்துடன் எலும்புறும் தலைகளும் துணிந்திட எலும்பான கபாலங்களும் அடிபட்டு விழ அடர்ந்த சண்டைகள் தொடர்ந்து மகா கோரப்போர் செய்து பேய் எனும் குணங்கள் நிலங்கள் உண்டு பேய்கள் அரக்கரின் கொழுப்பை உண்டு அரண்மகன் புறன் செய்யும் எனும் சொல்லே சிவமைந்தனின் பக்கமே வெற்றி என்ற சொற்கள் கோஷங்கள் களமிசை எழுமாறு போர்க்களத்தில் எழும்படி என்ற அருமையான விளக்கத்தை திரு பாம்பன் ஸ்ரீமத் குமார குருசாமிகள் நமக்கு வழங்குவது பெருமையாக உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம்.
ஷண்முகாய நம. ஓம் ஸ்கந்தாய நம. ஓம் சரவணபவாய நம.